இரும்பு பாத்திரத்தை நம்ம எப்படி பழக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது எப்படி சீசனிங் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம அந்த பாத்திரத்தை ஃபஸ்ட் நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கணும். நல்லா எல்லா இடம் பின்னெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு நம்ம இந்த மாதிரி அந்த இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வந்து பின்னாடி முன்னாடியெல்லாம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம லிக்விட் ஊற்றிக்கலாம். என்ன லிக்விட் வேணால் நீங்கள் ஊற்றிக்கலாம் இது கூட. ஓகே, லிக்விட் ஊற்றிட்டோம். ஊற்றினதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த விதமான நார், அதுக்கப்புறம் அந்த கம்பி அதை வச்சுலாம் நம்ம தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு மாதிரி பிளாக் கலரில் ஒன்று இருக்கும், மை மாதிரி. அதனால இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா வந்து இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அந்த மாதிரி பிளாக் கலராக வரும். நம்ம அதெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா பின்பக்கம் எல்லா பக்கமும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அதை வாஷ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப ஒரு வாட்டி லிக்விட் ஊற்றி திரும்பவும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேய்க்கணும். கையை வச்சு நம்ம பின் சைடு கை பிடிக்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா டைட்டாக வச்சு தேய்க்கணும். அப்போ தான் அதில் உள்ள அந்த அழுக்கெலாம் போகும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதை மேலே வச்சு அதை ஹீட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அதை நம்ம நல்லா உள்ளே வந்து நம்ம நல்லா இது பண்ணி எடுத்துக்கலாம், தேய்ச்சி விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் நான் இன்றைக்கி ஆயில் பதிலாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா பின்னாடி முன்னாடி நல்லா வந்து அந்த தேங்காய் எண்ணெய்லாம் படுற அளவுக்கு நம்ம நல்லா எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நம்ம நல்லா தேய்ச்சி விட்டு எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் புரியும். ஓகே, இப்போ தேர்ட் ஸ்டெப் பார்க்கலாம். இதுக்கு நம்ம லிக்விட் வந்து ஊற்றிருக்கோம். லிக்விட் வந்து ஊற்றிட்டு நம்ம நல்லா திரும்பவும் வந்து இது பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ஹீட்டாக இருக்கிற பாத்திரத்தை நம்ம ஒரு வாட்டி கழுவிட்டு நம்ம திரும்ப வந்து ஸ்க்ரப் போட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ தேய்ச்சி முடிச்சிட்டோம். பின்னாடி எல்லாத்தையும் இப்போ தேய்ச்சி முடிச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு சாதம் வடித்த கஞ்சி தண்ணி. ஓகே, இப்போ நம்ம இதை ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் அரிசியை க்ளீன் பண்ணி வச்சிருப்போம்ல, அந்த வாட்டரையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கணும். இந்த எல்லா வாட்டரும் ஆட் பண்ணி அந்த பாத்திரம் வந்து முழுகிற அளவுக்கு நம்ம ஃபுல்லாக வந்து அதை வச்சு நிரப்பிக்கலாம். இப்போ பாருங்கள், இவ்வளோ தூரம் இருக்குது. இப்போ நம்ம பாத்திரத்தை உள்ளே வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக ஊறிடுச்சு. நல்லா அந்த துரு எல்லாமே வந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நீங்களும் ஒன் டே ஒரு நைட் ஃபுல்லாக இந்த மாதிரி ஊற வச்சு நீங்கள் காலைல எடுத்து இந்த ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் போயிட்டு நல்லா வந்து துருலாம் போயிடுச்சு. இப்போயும் ஒரு வாட்டி லிக்விட் ஊற்றி நல்லா முன்னாடி பின்னாடிலாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ துரு வந்து வருதுன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எவ்வளோ அழுக்கு வந்து வருதுன்னு. அதில் வந்து ஒரு மாதிரி பிளாக் கலரில் ஒன்று இருக்கும். அதெல்லாம் இல்லாத அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள் கைஸ், இப்போ வந்து நம்ம அதை க்ளீன் பண்ணி கழுவினதுக்கு அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த பேனை எடுத்து அடுப்பில் வச்சு அந்த தண்ணிலாம் உரியிற வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அந்த தண்ணிலாம் வந்து உறிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, தேங்காய் எண்ணெய் இது கூட ஆட் பண்ணியிருக்கோம். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அரிசி மாவு 2 கப் ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு எவ்வளோ அரிசி மாவு வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அதை வந்து வதக்கிக்கலாம். அந்த அரிசி மாவு எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம இந்த மாதிரி லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த அரிசி மாவு வந்து பாத்திரத்தில் எல்லா சைடுமே படணும். அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள் கைஸ், இப்போ வந்து அந்த மாவுலலாம் நல்லா அழுக்கு அழுக்காக வருது பாருங்கள். அதெல்லாம் இந்த பாத்திரத்தில் உள்ள அழுக்கு தான். இது ரொம்ப பெரிய ப்ராசஸாக தான் இருக்கும். ஆனால் நம்ம இதை பழக்கி வச்சிட்டோம்னா நம்ம லைஃப் லாங் யூஸ் பண்ணலாம். ஓகே, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கணும். நான் ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் ஃபுல் லாஸ்ட் வரையும் பார்த்தா தான் உங்களுக்கு வீடியோ புரியும். அதனால தான் இப்போ இது கூட நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணிட்டு அந்த இதெல்லாம் கரையிற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ பாருங்க கைஸ், தண்ணியில் வந்து எவ்வளோ அழுக்குலாம் ஆயிடுச்சுன்னு. இந்த அளவுக்கு தான் ஆகும். ஏன்னா உள்ள உள்ள அழுக்குலாம் அப்போ தான் வாட்டரில் வந்து நம்ம சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சமைக்கிறது அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால தான் நம்ம இவ்வளோ ப்ராசஸ் பண்ணுறோம். ஓகே கைஸ், இப்போ நம்ம அதை ஊற்றிட்டு திரும்ப ஒரு வாட்டி இப்போ பாருங்க, நல்லா வந்து நம்மளுக்கு இது ஆயிடுச்சு, நல்லா வெள்ளையாக ஒயிட் ஆயிடுச்சு. இப்போ இது கூட தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஊற்றுனதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதே ஸ்டவ்லேயே வச்சுக்கோங்க, நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயத்தை நம்ம சமைக்க போகிறதெல்லாம் இல்லை, ஜஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நம்ம வதக்கி எடுக்கணும். இதை நம்ம எவ்வளோ நேரம் வேணால் வதக்கலாம். ஏன்னா நம்ம இதை யூஸ் பண்ண போகிறதில்ல, த்ரோ தான் பண்ண போகிறோம். இதுதான் நம்மளோட லாஸ்ட் ஸ்டெப்பு. இதை நம்ம இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா எல்லா பக்கமும் வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, சட்டி எவ்வளோ அழகாக வந்து க்ளீன் ஆகிடுச்சுன்னு. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் உங்களுக்கு லாஸ்ட்டில் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ நல்லா இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ பாருங்க கைஸ், சூப்பராக வந்து வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்களும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை த்ரோ பண்ணுறதுக்காக நம்ம எடுத்து வச்சுடலாம். இப்போ பாருங்க, தனியாக நம்ம எடுத்து வச்சுட்டோம். கைஸ், இப்போ பேனில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி அது வந்து எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நம்ம எடுத்து வச்சிடலாம். இது நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்து வெளில வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி வச்சிடலாம். இப்போ பாருங்க, நல்லா வெங்காயத்தை வந்து கத்தியில் குத்தி நம்ம இந்த மாதிரி எல்லா படுறமும் படுற அளவுக்கு நம்ம அந்த தேங்காய் எண்ணெய் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்றோம். இப்போ நம்ம இதில் வந்து என்ன ரெசிபி வேணால் பண்ணலாம், முட்டை பொரிக்கலாம், என்ன கிரேவி வேணால் பண்ணலாம். என்ன பண்ணாலும் இந்த பேனில் வந்து ஒட்டாமல் உங்களுக்கு எல்லா இதுவுமே நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் கிடைக்கும். ஏன்னா இரும்பில் சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்துன்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கலாம். ஆனால் பழக்கிறதா கொஞ்சம் கஷ்டம். பழக்கிட்டோம்னா லைஃப் லாங்காக நம்ம இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சமைச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் வைக்கிறப்போ நல்லா ஆயிலை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு வைங்க. அப்போ தான் வந்து துரு பிடிக்காம இது வந்து நல்லா லைஃப் லாங்காக இருக்கும்.
நம்ம வந்து ஈரமாக இருக்குதுன்னா அந்த நம்ம எண்ணெய் ஊற்றக்கூடாது. நம்ம கழுவி காய வச்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வைப்போம்ல, அப்போ தான் நம்ம இது கூட ஆயில் ஆட் பண்ணி நல்லா வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து வைக்கணும். ஓகே கைஸ், இந்த வீடியோ பழக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். எப்படி பளபளன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்களேன். இந்த அளவுக்கு நீங்களும் இரும்பு பாத்திரத்தை ரொம்பவே ஈஸியாக பழக்கலாம். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம நெக்ஸ்ட்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நான் நிறைய வீடியோ போடுவேன். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.